ஜெம் ஆஸ்ட்ரோ வேர்ல்ட் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். சனி பெயர்ச்சியானது 2025ஆம் வருஷத்துல மார்ச் மாதம் 29ஆம் தேதி, தமிழ் மாதத்துல பங்குனி 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். நவ கிரகங்கள்ல சனி பகவான் கர்ம காரகன் அழைக்கப்படுகிறார். கர்மா என்றாலே நாம் முற்பிறவியில் செய்த நல்வினைகள் மற்றும் தீவினைகள். எனவே சனி பகவான் நம்முடைய முற்பிறவி கர்மாவிற்கேற்ப என்ன கிடைக்க வேண்டுமோ அதை தவறாமல் செய்யக்கூடியவர். அந்த அடிப்படையில சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு சனி வருமானம் மற்றும் முயற்சி ஸ்தான அதிபதியாக வருகிறார். அப்போ சனி எப்பெல்லாம் கோச்சாரத்துல பலம் அடைகிறாரோ அப்பொழுதெல்லாம் தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு வருமானத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு. உங்களுக்கு ஏழரை சனி முடிந்து கடந்த ஒரு 2.5 வருட காலமா ஓரளவுக்கு நல்ல வாய்ப்புகள், வருமான முன்னேற்றம், வேலையில் முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். பொதுவாகவே தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நியாய தர்மங்களுக்காக போராடும் தன்மை கொண்டவர்கள். அட்லீஸ்ட் போராடிட்டியும் அட்லீஸ்ட் அவங்க மனசுல ஒரு நல்லவங்களா இருப்பாங்க. தனுசு ராசி பூரண சுப கிரகம் என்று சொல்லப்படும் குரு பகவான் ஆட்சி பெறும் வீடாகும். இதனால தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இறை நம்பிக்கை, ஸ்பிரிச்சுவல் பிலீஃப் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பெரும்பாலும் நல்ல ஒழுக்கம் கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். மற்றபடி தனக்கு உயர்வான அல்லது சமமான அந்தஸ்து கொண்டவர்களுடன் தான் அவங்க பழகுவாங்க. தன்னை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பெருசா பொருள்படுத்த மாட்டாங்க. அத்துடன் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்களை எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு தன்மை தனுசு ராசிக்கு உண்டு. தன்னை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பெருசா பொருள்படுத்த மாட்டார்கள். எதிர்காலத்துல நடக்க போவதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இன்ட்யூஷன் பவர் இந்த தனுசு ராசிக்கு உண்டு. ஆனா தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது அவ்வளவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ஆனால் இந்த பலனை நேரடியாக தனுசு ராசியை வச்சு மட்டும் சொல்ல முடியாது. மொத்த ஜாதகத்தையும் பார்த்து தான் சொல்ல முடியும். கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம். தனுசு ராசிக்காரர்களுடைய திருமண பாவத்தையும் பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப சின்ன வயசுலேயே திருமணம் செய்யும் பொழுது அவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு வரப்போகிற சனி பெயர்ச்சி எவ்வாறு என்ன மாதிரியான பலன்களை அளிக்கும்னு பார்க்கலாம். 2025 மார்ச் மாதம் பெயர்ச்சியாகும் சனி பகவான் உங்களுடைய சொத்து, வண்டி, வாகனம், பதவி உயர்வு, படிப்பு போன்ற ஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய உத்தியோக ஸ்தானமான 6ஆம் இடம், தொழிலுக்குரிய ஸ்தானமான 10ஆம் இடம் மற்றும் உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்வை செய்ய போகிறார். பொதுவா சனி இருக்கும் இடம் நல்லது, பார்க்கும் இடங்கள் சற்று தொய்வடையும்.
அப்போ உங்கள் ராசியை 10ஆம் பார்வையை சனி பார்க்கறதுனால உங்களுடைய நடவடிக்கைகளில் வேகம் குறைந்து நிதானம் கூடும். சிலருக்கு ஏற்கனவே நிதானமா இருக்கிறவங்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். எனவே சுறுசுறுப்பாக செயல்படும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதிக தூக்கம், தூக்க குறைபாடு, இந்த ரெண்டுமே, அதிகமா தூங்குறது கம்மியா தூங்குறது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார். மாணவர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குறிப்பா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மற்றும் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் சனி உங்களுடைய படிப்பு ஸ்தானமான 4ஆம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அமைப்புல உங்களுக்கு கல்வியில் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண், உங்களுடைய கோர்ஸை முடித்து வெளியே வரும் பொழுதே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சகிதமா வெளியில வரக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காலேஜ் அட்மிஷன் எதிர்பார்த்து காத்திருக்கும் தனுசு ராசி தனுசு லக்ன மாணவர்களுக்கு இன்ஜினியரிங் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது mechanical engineering, civil engineering, electrical போன்ற ஹெவி டிபார்ட்மெண்ட்ஸ் எடுப்பது உங்களுக்கு முடிந்த அளவுக்கு நன்மையை தரும். பெரும்பாலும் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் இன்ஜினியரிங் அல்லது லா சட்டத்துறை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்புகள் இந்த 2025 26ஆம் வருடங்கள்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும். கேம்பஸ் இன்டர்வியூ எதிர்பார்த்து காத்திருக்கும் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த வருடம் வேலை கிடைப்பது சற்று தாமதமானாலும் 2026ஆம் வருட ஆரம்பத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை அமையும் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதம் இல்லை. எனவே கிடைத்த வேலையை நீங்கள் அலட்சியப்படுத்தாமல் தக்க வைத்துக் கொள்ளவும். MLM, share market, crypto currency போன்ற விஷயங்கள்ல முதலீடு செய்ய நினைக்கும் அல்லது ஏற்கனவே செஞ்சிருக்கிற தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் உங்களுடைய சுயஜாதகம் பலமா இருந்தா மட்டும் முதலீடு செய்யுங்க. ஏன்னா ராகு உங்களுடைய ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட ஸ்தானங்களுக்கு தொடர்பில் வருவதால் கொஞ்சம் ஆசையை அதிகரித்து ஆன்லைன் மோசடிகளில் அல்லது ஆன்லைன் கேம்பிளிங் போன்ற விஷயங்கள்ல நீங்க மாட்டி பணத்தை இழக்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே முடிந்த அளவு கொஞ்சம் கொஞ்சமா சரியா ரிசர்ச் பண்ண பிறகு உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து வரும் பட்சத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 26ஆம் வருடங்களில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழில் செய்பவர்களுக்கு புதிதாக ஏதும் முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் தற்போது நடத்தி கொண்டிருக்கும் தொழிலை அதே அமைப்புல அடிஷ்னலா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம தொடரலாம். சரியான விலையில சரியான தரத்துல உங்களுடைய பொருட்களை விற்கும் பொழுது உங்களுக்கு லாபம் தானாக வரும் வாய்ப்புகளை நீதிமான் சனி பகவான் சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் உங்களுடைய தொழில் மற்றும் உத்தியோகஸ்தானத்தை பார்ப்பதால் ப்ரொமோஷன் பெரிய அளவில் இருக்காது. ஆனால் சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சி உங்களுடைய வேலை மாற்ற ஸ்தானத்திற்கு ஆதரவாக இருப்பதால் வேலை மாற்றம் என்ற அமைப்பில் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வேலை மாற்றத்தினை வேலை மாற்றம் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வருமான உயர்வு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே புதிய வேலை தேடும் தனுசு ராசிக்காரர்கள் வேலை மாறுவதற்கான முயற்சிகளை 2025 மே மாதத்திற்கு பிறகு தாராளமாக தொடங்கலாம். சில தனுசு ராசிக்காரர்களுக்கு வருட ஆரம்பத்திலேயே புதிய வேலையில் சேரும் வாய்ப்புகளும் ஏற்படும். 2025 நிகழக்கூடிய சனி மற்றும் குரு ராகு கேது பெயர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கும் வேலையில் இருந்து இன்னொரு வேலைக்கு மாறுவதற்கு சாதகமாக இருந்தாலும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு அவ்வளவு சாதகமா இல்லை. எனவே பெரிய அளவு வெளிநாடு சம்பந்தமான வேலைகளுக்கு முயற்சித்து ஏமாற வேண்டாம், டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். வேலையில் இருந்துகிட்டே சைடு பிஸ்னஸ் பண்ண நினைக்கும் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். அகலக்கால் வைத்து உங்களுக்கு புதிய தொழிலில் கவனம் செலுத்த முடியாமல், ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற வேலையிலும் கவனம் செய்ய முடியாமல் மாட்டிக்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட வகைகளில் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் அவ்வப்பொழுது மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய இணக்கம் பெரிய அளவில் குறையாது, பிரச்சனை இல்லை. ஏற்கனவே பார்த்த மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் தங்களது திருமண வாழ்வில் பிரச்சனைகளை சந்திக்கும் வாய்ப்பு சாதாரணமாக ஏற்பட்டு விடுவதால் நீங்கள் முடிந்த அளவு உங்களுடைய வாழ்க்கை துணைவரை அனுசரித்து போவதே உங்களுக்கு நன்மையை தரும். திருமணம் ஆகாமல் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு குரு உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு சென்று குரு பலத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதத்திற்கு பிறகு நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். மேலும் ராகு பகவானின் தொடர்பு உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு இருப்பதால் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு 2025 26 வருடங்களில் நன்மை ஏற்படுத்தி தரும். ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் தாமதமா இருக்கிற தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு ராகு செயற்கை முறையில் கருத்தரித்தல், அதாவது IUI, IVF போன்ற முறைகளில் குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யும் பொழுது ஒரு நல்ல வாய்ப்புகளை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு புத்திரர்களுக்கு கூடுதலான கவனம், அதாவது குறிப்பா படிப்புல டியூஷன் அல்லது ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஓரளவுக்கு எதிர்பார்த்த மார்க் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சேமிப்பு மற்றும் முதலீடு விஷயங்களில் கோச்சார குரு பகவான் சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு நகர்ந்து உங்களுடைய லாபஸ்தானத்தையும் முயற்சி ஸ்தானத்தையும் ராசியையும் பார்வை செய்வதால் 2025 26 வருட காலகட்டங்களில் உங்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும் காலமாக இருக்கலாம். எனவே உங்களுடைய வருமானத்தை தொடர்ச்சியாக சேமிப்பில் முதலீட்டில் போடும் பொழுது லாங் டேர்ம்ல, அதாவது ஷார்ட் டேர்ம் இல்லாமல் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உண்டு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாவதால் சனி என்பது பழைய என்ற அமைப்புல பழைய வாகனங்கள் வாங்குவது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை அடுத்த ஒரு 2.5 வருடங்களுக்கு தரும். பழைய வாகனம் வாங்கும் பொழுது பெரிய அளவில் பொருள் செலவும் ஏற்படாது. அதே சமயத்துல குரு பகவானும் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் வாகனத்தின் மூலம் பணத்தை சேமிக்கும் வாய்ப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சொத்து வாங்குவதும் அதே அமைப்பு தான். புதிய வீடு வாங்குவதற்கு பதிலாக பழைய வீடு நீங்கள் வாங்க முயற்சிக்கும் பட்சத்துல உங்களுக்கு சொத்து உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். புதிய நகைகள் வாங்குவீங்க, இருந்தாலும் புதிய நகைகள் அதிக அளவு டிசைன் உள்ள நகைகள் எடுக்க வச்சு கோச்சார ராகு பகவான் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் போன்ற விஷயங்கள்ல இழப்பை ஏற்படுத்துவார். அதனால ஆசையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வேணும். விவசாய தொழில்கள் செய்யும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரப்போகிற சனி பெயர்ச்சி நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசியம் வருடம் ஒரு முறை உங்களுடைய இட வசதிக்கேற்ப எள் பயிரிடும் பொழுது மற்ற பயிர்களும் உங்களுக்கு நல்ல விளைச்சலை தந்து லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். எனவே ஏற்கனவே இருக்கும் நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஆனா புதுசா ஏதாவது நோய்கள் வந்தால் நீண்ட காலத்திற்கு தீராது. மேலும் சனி பகவான் உங்களுடைய உணவு உண்ணும் ஸ்தானமான 6ஆம் இடத்தை பார்ப்பதால் பழைய உணவு எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு உடல் உபாதைகள் நிச்சயம் ஏற்படும். அளவாக சாப்பிடும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் ஸ்டடியா இருக்கும். பரிகாரம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்களுடைய சொத்து, கார், வீடு போன்ற விஷயங்களுக்குரிய ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் சனிக்கிழமை தோறும் 4 எள் தீபம் அல்லது 4 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபடுவது உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தடைகள், பதவி உயர்வு, சிறு சிறு பதவி உயர்வு முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் கோச்சார குரு உங்களுடைய 7ஆம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்து பாக்கிய குருவாக வரவிருக்கிறார். எனவே திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் தனுசு ராசி என்பர்கள் பிரதிவாரம் வியாழக்கிழமைகள்ல குருவிற்கு 7 நெய் தீபம் இட்டு வழிபடுவது உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எளிதா நல்ல வரன்கள், வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். அதே சமயத்துல பல்வேறு வழிகளில் வரக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்ய நவசக்தி விநாயகர் வழிபாடு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவான பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாம 3 மாதங்களுக்கு ஒரு முறை அட்லீஸ்ட் கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அல்லது நல்லெண்ணெய் தானம் செய்து பைரவர் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு முயற்சிகளில் வரக்கூடிய தடைகள் நீங்கி நன்மைகள் உங்களை வந்து சேரும். தனுசு ராசி நேயர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.